ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா 3 நாள் எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்த்து போட்டிருக்கிறேன். இந்த 3 நாளில் என்னென்ன ஆக்டிவிட்டி நடந்திருக்குதுன்றது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 3 நாளுமே வந்து வீடியோ எடுத்தேன், ஆனால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல என்னால். அதால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து பொங்கல். இதுக்கு வந்து வெங்காய சாம்பார். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் டிஃபன். சாப்பிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெபிளைசர் வச்சாச்சு. டிஷ்வாஷர் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 மாதத்துக்கு முன்னாடியே ஆயிடுச்சு. நமக்கு வந்து வாரண்டி பீரியட் இருந்தது, அதெல்லாம் நாங்கள் போட்டோம். போர்டே போயிடுச்சு. நாங்கள் இதுக்குள்ளே வாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. 2 வருஷம் வாரண்டி ஃப்ரெண்ட்ஸ், 1.5 வருஷம் ஆச்சு. ஆனால் நம்ம யூஸ் பண்ணதுன்றது வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து நம்ம இங்கே வரதே என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான். வந்தாலும் வந்து நான் கையிலே தான் தேய்ச்சிருவேன். இதெல்லாம் எத்தனை ஒரு 10 முறையாவது போட்டிருப்பேனான்றதே சந்தேகம் தான். அதுக்கே போர்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வாரண்டி இருக்கிறதுனால நிறைய ப்ராசஸ் நடந்தது. அதுக்கப்புறம் 1.5 மாதம் கிட்டத்தட்ட அதுக்கப்புறமா தான் எத்தாந்து போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. சரி ஓகே, பாத்திரம் வந்து நிறைய இருந்துச்சு, இதில் கொஞ்சம் வச்சிடலான்னு வச்சிட்ருக்கிறேன். வந்து சரி போர்டு போயிடுச்சுன்னா ஸ்டெபிளைசர் வச்சிருங்க அப்படின்னாங்க. அவங்களே சஜஷன் பண்ணாங்க. சரி பரவாயில்லப்பா, திரும்பவும்லாம் நம்ம சுத்த முடியாதுன்ட்டு. ஏன்னா வந்து வாரண்டி பீரியடு முடிஞ்சதுன்னா முடிஞ்சதுடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஸ்டெபிளைசர் வந்து புதுசு. போன வாரம் தான் போட்டாங்க, ஒரு முறை தான் போட்டேன். இன்றைக்கி அதுக்காக போட்டுட்ருக்குறேன். இதுவும் வந்து IFBA stabiliser.
இன்னைக்கு மதியம் வந்து கோஸு கூட்டு. இதுக்கு துவரம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம் எல்லாமே போட்டாச்சு. உப்பு எல்லாம் ஒன்றா போட்டாச்சு. அப்படியே மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் ரசம். ரசத்துக்கு வந்து அரைச்சாச்சு. அப்படி நான் அரைச்சி மூடியே வச்சுருந்தேன். நல்லா ரசத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ ரசம் வைக்கலாம். எங்கள் ஊரில் பாருங்கள், மதியம் கோழி கூவிட்டு இருக்குது. கூட்டுக்கு வந்து தாளிச்சாச்சு. காஞ்ச மிளகா, பூண்டு, கடுகு, கொஞ்சமாக வடகம் போட்டு தாளிச்சாச்சு. ரசம் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி வந்து சிம்பிளான டிஷ்ஷு தான் எங்கள் வீட்டில் லஞ்சு. ஏன்னா வந்து கோசு கூட்டு, ரசம், மோர். மோர் வந்து நம்ம தாளிச்சுக்குவோம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் அப்படியே ஊற்றியும் சாப்பிடுவோம். மோர் மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு தாளித்து இன்றைக்கி வைக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச் நம்ம வீட்டில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோஸ் கூட்டு ரெடி ஆயிருச்சு. தாளிப்பு போட்டாச்சு. லைட்டாக கொதிக்க வச்சு நிறுத்திட வேண்டியதுதான்.
எங்கேருந்து கண்டுபிடிச்சீங்க இதை? இது எங்கேருந்து கண்டுபிடிச்சீங்க?
கருவாடு.
இத தீ போதும் எனக்கு.
நீ ஆட போதல,
ஆய்.
பொறாம.
பொறாம, ஆமா, எனக்கு பொறாம வந்துருச்சு. எங்கேருந்து?
பாக்குது பாரு அப்படியே.
சும்மா சேலை
ஒரு நாள் சேலை கட்டினா உடனே நான் டெய்லி சேலை தாங்க கட்டுவேன் அப்படின்னு சொல்லும். இன்னொரு நாள் வந்து நைட்டி போட்டுச்சுன்னா நைட்டியே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னுவாங்க. என்ன இது? நான் நியாயம்? யார் எந்த ஊர் நியாயம் அது?
இந்த வெயில் காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சேலை கட்டணுன்னே இருக்க மாட்டேங்குது உண்மையாகவே. நல்லா காட்டன் நைட்டி ஒரு 4 எடுத்துட்டு அதையே தான் போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வேர்க்குது.
பயங்கரமான ஆள்.
இந்த சம்மர் சீசன் முடிஞ்சாதான் சேலையோ வேறு ட்ரெஸ்ஸோ நம்ம தோணும் போடுறதுக்கு, அந்த மாதிரி இருக்குது. எனக்கு நைட்டி இருந்தாலே போதும்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இது ஃப்ரெண்ட்ஸ், நேத்திக்கு தான் வந்து பசங்க நுங்கே இந்த வருஷம் சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து வாங்கிட்டு சாட்டர்டே சண்டே ஆனால் வந்து வீட்டில் இருப்பார்ல, அப்போ வந்து பஜார் போய் அதுக்காக நுங்கு வாங்கிட்டு வருவார் எப்பவுமே. இந்த வருஷம் என்னமோ நுங்கு எங்கேயுமே கண்ணுக்கு சிக்கலைன்னாரு. இந்த வருஷம் வரத்து கம்மியா இல்லை நமக்கு தான் கண்ணில் சிக்கலையான்னு தெரியல. செங்கல்பட்டுலலாம் எப்பவுமே மார்க்கெட்டில் விற்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாட்டர்டே சண்டே 2 நாளுமே போயிட்டு அதுக்காக போய் வாங்கின்னு வருவார். பசங்க திருப்தியாக சாப்பிடுவாங்க. நுங்கு அந்த சீசன் வந்தாலே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் எல்லாருக்குமே. நுங்கு வந்து எனக்கு தான் பிடிக்காது அவ்வளோவா. 4 பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, நம்ம இங்கேயே இருந்துட்டோமா, நுங்கே எங்களுக்கு கிடைக்கல. அதுக்காக இன்னைக்கு வந்து காய்கறி வாங்கிட்டு வரத்துக்கு போனார். அங்கே நுங்கு விற்று இருந்திருக்க மாட்டிருக்குது. அங்கே போய் கேட்டால் காலி ஆயிடுச்சுனாங்களாம். வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வரும் அப்புறம் வாங்கன்னாங்களாம். வந்து காய்கறிங்கெல்லாம் எல்லாத்தையும் எத்தாந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போனார் திரும்ப, இன்னைக்கு வாங்கிட்டு வர்றது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாரு. இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி பசங்களுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி பேக்கிங்கில் இருந்தால் நான் வாங்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பழசு இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் வந்து இல்லை, ஒரு மாதிரி கலர் மாறுறதுனால வந்து வேறு இடத்துல கட் பண்ணி குப்பை போடாத வேறு இடத்துல கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வராங்க போல். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொரோனா வந்தாலும் வந்தது, நமக்கு வந்து நிறைய பாடம் அதால் வந்து கற்றுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடிலாம் நுங்கு வாங்கிட்டு வந்தாலும் அப்படியெல்லாம் தோல் தானே எடுக்கிறோம் அப்படின்ட்டு தோல் உரிச்சிட்டு அப்படியே கூட சாப்பிட்ருக்கலாம். என்னென்னு இந்த கொரோனா வந்ததோ எல்லாத்துலேயும் பயம். ஆனால் அந்த பயம் வந்து ஆரோக்கியமானது தான் என்னை கேட்டால். எதாக இருந்தாலும் வந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட்லாம் வந்து இதில் தான் வந்துச்சு. அதுவும் ஒரு பாடம் தான் நமக்கு. சரி, என்னவோ எது வாங்கினாலும் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, தும்பி இருப்பாங்களா, என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பயம் வந்துடுது. எந்த பழம் எது வாங்கினாலும் சரிப்பா, அது சப்புன்னு ஆனாலும் சரின்ற மாதிரி நம்ம கழுவி சாப்பிட்றலாம், அதுதான் நமக்கு சுத்தம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு இது வந்துருச்சு. சின்ன வயசுலாம் வந்து ரொம்பவே வந்து அடாவடியே அப்படியே வாங்குறது, அப்படியே சாப்பிட்றது எப்படிலாம் இருந்தோம். ஆனால் இந்த காலம் பாருங்க, அநியாயத்துக்கு இப்போவே வந்து நம்ம கண்ணு தெரிஞ்சே எப்படி ரொம்ப வருஷம் கூட இல்லை, ஆனால் வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுல இருக்கிறோம் அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்குது. அந்த காலமே இனிமையானதுன்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு செயலுக்குமே ஒரு கள்ளங்கபடம் இருக்காது, எதுவுமே இருக்காது. சூப்பராக எந்த ஒரு பயம் இல்லாமல் சூப்பராக ஆனந்தமாக வாழ்ந்தோம். ஆனால் இப்போ எதை பார்த்தாலும் எதை தொட்டாலும் பயண்டா, எதை பார்த்தாலும் பயண்டாங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ.
நம்மெல்லாம் செம்ம ஜாலியாக வாழ்ந்துட்டோம். அந்த சைல்டுஹுட்டு அந்த ஒரு இது வந்து செம்மையாக இருந்தது. விளையாடுறது, வெளியே போகிறது, ஒரே அட்டகாசம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கலாம், ஆனால் வந்து டவுனில் இருக்கிற பசங்களுக்கோ பெரிய ஊரில் இருக்கிற பசங்களும் வந்து ரொம்ப அநியாயத்துக்கு வெளியே சுற்றுறதுன்றதே வந்து ரொம்ப ரேர் தான். அங்கேயும் வந்து ஒரு சில பசங்க இன்ட்ரெஸ்டாக பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம சுற்றின அளவு சுற்றுனாங்களாடா இப்போன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. நான் சும்மா தான் லேசாக தூறல் போட்டுட்ருக்கு. இருந்தாலும் அதுவே வந்து கொஞ்சம்.
இதையும் வந்து சாய் ஜனனி இளநீ மாதிரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் கிள்ளி போட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு ஸ்பூன் வச்சு கிள்ளி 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 சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம். ஒரு சில
ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாகவே வந்து டீப் க்ளீன் வீடு போயிட்டுருக்குது. எல்லா டைல்ஸும் வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. அதால் வந்து எல்லாமே வந்து தொடச்சிட்டு இருந்தோம். இது வந்து நைட்டு தான் வந்து க்ளீன் பண்ணேன். ஈவினிங்லேருந்து போயிட்டு இருந்தது, அப்படியே வந்து நைட்டே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து ஏற்கனவே வந்து நம்ம வீட்டில் பங்க் பெட்டு இருந்தது. அதை வந்து ஒரு டைம் எடுத்துட்டோம், சரி ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ அது வேணும், கண்டிப்பாக நீங்கள் போட்டு தான் ஆகணும்னு வந்து ஒரு வாரமாகவே தொந்தரவு பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப லேட் ஆயிருச்சுடா இன்றைக்கினாலும் சொன்னால் கேட்கல, எங்களுக்கு வேணும் தான் வேணும்னு அடம் பிடிச்சிதுங்க. அதுக்கப்புறம் கௌசியப்பா சரி விடு மாட்டிடலாம் எவ்வளோ நேரம் அப்படின்றதுனால வந்து மாட்டுறதுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதால் தான் கட்டெல்லாம் வந்து நகர்த்திட்டு சரி நகர்த்தவே நகர்த்தணும், ஃபுல்லாக வந்து டைல்ஸ் எல்லாம் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டடெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ வந்து நம்ம தட்டிகிட்டே தான் இருப்போம். இருந்தாலும் வந்து எப்போவுமே பெட்டு பீரோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உள்பக்கம்லாம் கொஞ்சம் தூசி படிஞ்சு தான் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுடலாம் அப்படின்னு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப நைட் ஆயிடுச்சுடா வேணான்னாலும் கேட்கல. நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போயிடுவீங்க, அப்புறம் 2-3 நாள் கழிச்சு தான் வருவீங்க, எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு அட்டகாசம் பண்ணுச்சுங்க. சரின்னு போட்டாச்சு. டைம் பாருங்கள், 10:10 ஆயிடுச்சு. ஆனாலும் விட்டப்பாடாக இல்லை. சரி இறங்கியாச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து வேலையை முடித்தோம். இது இல்லாமல் வந்து ஃபுல்லாக வந்து கபோர்டுங்க அது இதுன்னு வந்து க்ளீன் காலையிலேருந்தே வந்து க்ளீனிங் வேலை தான் போயிட்டு இருந்தது இன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு.
பங்கு பெட்டுங்க.
பெட்டு போட்டுனதும் ஒரே அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ் பசங்களது. என்னமோ காணாத கண்ட மாதிரி ரொம்ப நாள் இருந்தது, இப்போ கொஞ்ச நாளாக தான் இல்லை. அதுக்கே வந்து ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் 2 நாள் வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து அரைக்குறையாக அரைக்குறையாக தங்கிருச்சு. அதால் வந்து அதை ஃபினிஷ் பண்ணுற விதமாக வந்து ஒரு சூப்பை போடலாண்டா அப்படின்னு சூப்பு செய்ய போகிறேன். அதை அப்படியே கோர்வையாக பார்த்துட்டே வந்திருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், அதுக்காக வந்து இந்த வீடியோ. ஈவினிங் வந்து ஒரு சூப்பை போட்டுடலாண்டா அப்படின்னு நினச்சி சும்மா ஒரு வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இன்னும் கூட கம்மியாக தான் இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இன்றைக்கி வந்து வெஜிடபிள் சூப் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் போட்டுக்கிட்டேன். ஆனியன் கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப் செய்ய போகிறோம். கௌசியப்பா வந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறாரு, நானும் பசங்க மட்டும்தான். அதில் கொஞ்சமாக கொஞ்சம் இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுன்னு இல்லை, சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கௌசிப்பா வந்து காய்கறிலாம் ஒரு சிலது வாங்கிட்டு வந்தார். ஈவினிங் வாங்கிட்டு வந்ததுனால கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கொத்தமல்லிலாம் இல்லை தான், இருந்தாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து நம்ம சூப்பு செஞ்சுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு 2 பச்சை மிளகா கீரி போடலை, அப்படியே போட்டேன், ரொம்ப காரம் வேணாம். இதில் வந்து நம்ம பீன்ஸ் கொஞ்சம், கேரட்டு இதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பரவாயில்ல, ஓகே. ஆக்சுவலாக வந்து டொமேட்டோ சூப்பு செம்மையாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து செய்யணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து கொத்தமல்லி முக்கியமாக வேணும் அதுக்கு, அது இல்லாதனால சரி வெஜிடபிள் சூப்பே செஞ்சு கொடுத்துட்றேன்டா அப்படின்னு சாட்டர்டே சண்டேவில் பார்த்துக்கலாம் அதை. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ சூப்பு அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக கலந்து ஊற்றிடலாம். அதுவும் சேர்ந்து கொதிச்சதுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து மாவு வேகணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிட்டேன். இந்த அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கலாம்.
அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா காய் வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்புக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து காய் வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக காயெல்லாம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மிளகு தூள் போட்டுக்கலாம். அதான் நம்மளோட சூப்பு ரெடி ஆயிருச்சு. வெங்காயம், காய்கறிங்க எல்லாமே வந்து நிறைய தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு செய்வேன். பசங்களுக்கு எப்படியாவது காய்கறி உள்ளே அனுப்பணும், அந்த மோட்டிவேஷன் நம்ம செய்கிறதுனால வந்து வெஜிடபிள்லாம் நம்ம கடையில் செய்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு போட்டோம்னாலாம் சரிப்பட்டு வராது. முடிஞ்ச வரையும் காய்கறிங்க நிறைய போட்டு, காலிஃப்ளவர் இருக்குது, இவங்க வந்து சட்டுன்னு வேணும்னாங்க, அதால் குயிக்காக செய்யணுன்றதுனால அது கொஞ்சம் லேட்டாகும் நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஓகே, கேரட் பீன்ஸ் மட்டும் போட்டுக்கலான்னு போட்டாச்சு. ஆக்சுவலாக வந்து நேற்றுக்கே செய்கிற மாதிரி பிளான், ஆனால் வந்து முடியாமல் போயிடுச்சு. கௌசிப்பா வந்து ஊர்லேருந்து லேட்டாக தான் வந்தார், அதெல்லாம் ஓகே அப்படியே விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிப்ஸு, கார்ன் சிப்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலந்து குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு, பசங்களுக்கு கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம், ரொம்ப sad ஆன விஷயம் ஒன்று வந்து ஷேர் பண்ணணும். இத்தனை நாள் வந்து வீடியோ வந்து என்னால் ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியாத காரணம் வந்து இதுதான். கௌசியப்பாவோட பெரியப்பா பையன், இவரோட அண்ணா, அவர் வந்து மே 12 சண்டே வந்து தவறிட்டார். அதால் வந்து அந்த ஒரு வேலையில் அதை ஒட்டி நிறைய சடங்குங்க அது இதுன்னு நடக்கும். அந்த ஒர்க்கில் இருந்தோம். அது இல்லாமல் வந்து வீடியோ போடுறதுக்கும் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு வாரம் வந்து அப்படியே போயிடுச்சு. போன சண்டேவே வந்து 8 நாள் அது காரியம் வந்து ஆவாதே இருந்தது. இந்த மே 22 தான் வந்து காரியமே. அதில் வந்து அதிகமாக ரொம்ப வந்து நம்ம என்ஜாய் பண்ணி வீடியோ எடுக்கிறவோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தோணலை. என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க பெரியப்பா பசங்க வந்து 4 பேர், அவங்க எல்லாமே வந்து தூண் மாதிரி தான் எங்களுக்கு. அதில் ஒரு தூண் போயிருச்சேன்னு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டோம் நாங்கள்.
எப்படி இருந்தாலும் வந்து ஒரு இறப்புன்றது வந்து ஒரு குடும்பமே எப்படி ஒரு கதறோன்றது தெரியும். ரொம்ப ஒரு மாதிரி எங்களுக்கு சேடாக இருந்துச்சு. அதால் தான் வந்து வீடியோ போட முடியல, அதுதான் காரணம். இது வந்து அவங்க பெரியப்பா பையன் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னதான் இருந்தாலும் வந்து எங்களை பொறுத்த வரையும் வந்து இவங்க அண்ணா அவங்க 2 பேர், பெரிய அண்ணா தவறிட்டார், ஒரு அண்ணா இருக்கிறாங்க, இவங்க 2 பேரும். எங்களுக்கு என்ன தான் பெரியப்பா பசங்கனாலும் அவங்க தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து முன்னாடி இருந்து எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க 4 பேர் பெரியவங்களாக நின்று எல்லா விஷயமே எங்கள் வீட்டில் எது நடந்தாலும் வந்து ரொம்ப முன்னாடி இருந்து மெனக்கெட்டு பண்ணுறவங்க அவங்க. 4 பேருமே வந்து அந்த மாதிரி மெனக்கெட்டு பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் இல்லைன்னு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, அந்த மாதிரி ஒரு துயரமாயிருச்சு. ஓகே, அவர் வந்து உடம்பு முடியல தான், திடீர்னு ஒரு இறப்புனா இன்னும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அவரால் முடியாமல் தான் இருந்தார். உடம்பு முடியாதனால தான் சரி ஓகேன்ற மாதிரி இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே ஒரு டெத்துன்னா வந்து நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபீலிங்கில் இருந்தோம். அதால் தான் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து தொடர்ந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வரும். தினமே வந்து கண்டிப்பாக 11 மணிக்கு, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு நாளைக்கு லேட் ஆச்சுன்னா, எடிட் பண்ண லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். மோஸ்ட்லி வந்து காலையில் 11 மணிக்கு வந்து உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமான ஒரு சம்பவம் தான். சரி, அதெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா வந்து விரும்பலை, எங்களுக்கு அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு விரும்பலை. அதால் அப்படியே அமைதியாக இருந்துட்டோம். அதால் தான் நான் முன்னாடி பசங்க பர்த்டே கூட சொல்லியிருப்பேன், நான் கோயிலுக்கு போக முடியல, புது ட்ரெஸ் எதுவுமே எங்களால் வாங்க முடியலன்றதுக்கு இதுதான் ரீசனு. முதல்லே வந்து ஒரு பாட்டி வந்து இறந்துட்டாங்க, அதுவும் பங்காளிங்க தான். அது தொடர்ந்து வந்து இவரும் இறக்கம் வந்து 2 சாவாக ஆயிடுச்சு பங்காளிங்களை. அதால் பசங்க பர்த்டே கூட ரொம்ப சிம்பிளாக முடிச்சது காரணமும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி கோயில் அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்றதுனால எதுவுமே பண்ணல. ரொம்ப சிம்பிளாக வந்து குழந்தைங்க அப்செட் ஆகக்கூடாதுன்றதுனால வந்து சின்னதாக கேக் வாங்கி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வந்து அதான் உடம்பு முடியல அவரால்ன்றதுனால வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசு தேத்திக்கலாம். ஓகே, இதுதான் ரீசன். நேத்திக்கு வெட்னஸ்டே ஃப்ரெண்ட்ஸ், நேத்திக்கு தான் மே 22 தான் வந்து அது எல்லா சடங்கும் வந்து முடிஞ்சுது, காரியெல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் வந்து கோயில் எல்லாத்துக்குமே நாங்கள் போவோம், எல்லாம் செய்வோம். நேத்திக்கு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தான் வீட்டுப்பா. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் காலையில் விடிய காலையில் வேலைக்கு போயிட்டார்.
ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரீசன். எதுக்காக நான் இப்போ கூட எதுக்காக அதெல்லாம் வீடியோ எடுக்கல, இதை மட்டும் ஏன் சொல்கிறேன்னு கேட்காதீங்க. அவரை நான் சொல்லணும், ஏன்னா வந்து நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க இப்போ இவங்க அண்ணா அவங்க குடும்பத்துக்கெலாம் வந்து என்னதான் இருந்தாலும் நமக்கு பெரியவங்க, நமக்கு முன்னாடி இருந்து பண்ணுறவங்க அப்படின்ற இவங்க அண்ணா அவங்க அதுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே வந்து அவங்க முன்னாடி இருந்து பண்ணதுனால வந்து அவங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்களோட இறப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. சரி, இது நான் வந்து பதிவு பண்ணிக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான். அவரோட டெத்து வந்து May 12, 2024. அதுக்கப்புறம் வந்து காரியம் வந்து 22 May 22 நடந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கண்டிப்பாக வீடியோ வரும். எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து அந்த மாதிரி வந்து சனி ஞாயிறு 2 நாள் எடுத்துனோம் தவிர என்னால் ஃபினிஷ் பண்ண முடியல. ஊருக்கு போயிட்டு வந்துகிட்டே இருந்தோம். அதில் தான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இனிமேல் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் ஷேர்லாம் கண்டிப்பாக இருக்கட்டும். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.